இவரை இன்னும் ரொம்ப அடிச்சிருக்கணும். என்ன மேட்டர்னா, வா தமிழா வா ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிபேட்டில் பொண்ணுங்க ட்ரெஸ்ஸை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா இவர் கமெண்ட் பண்ணியிருப்பார். ரொம்பவே பிற்போக்குத்தனமாக கருத்து அவர் ஒன்று சொல்லும் போது அங்கே இருக்கிற பெண்கள் இவரை ரோஸ்ட் பண்ணாங்க பாருங்கள். அதோட நான் அந்த ஷோவோட ஆங்கரும் வந்து பார்த்தீங்கன்னா இவரை பயங்கரமாக ரோஸ்ட் பண்ணியிருப்பார். அது என்ன மேட்டர்னு நீங்களே இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
நீங்க எதிர்க்கிற பெண்ணுரிமை எது?
இங்க இருக்க பெண்கள்ல வந்து துப்பட்டா போட்டு தன்னுடைய மார்பகங்களை மறைக்கிறது கூட மாட்டேன்றாங்க. அவங்களே வழிவகுக்கிறாங்க ஆண்களுக்கு. எந்த ஆண்கள் வந்து பார்க்காம இருப்பாங்க? இது எல்லாம் மீறுகிறது தானே. பெண்களுக்குன்னு வந்து ஒரு கட்டுப்பாடுன்னு ஒண்ணு இருக்கு.
நீங்க வேலை பார்க்கிற இடத்துல பெண்கள் முகத்தை பார்த்து பேசுவீங்களா, மார்பை பார்த்து பேசுவீங்களா?
இங்க இருக்க ஆண்கள்லாம் பேண்ட் போட்டு வந்திருக்கீங்க. உங்க கால் ஷேப் அப்படியே தெரியுது. எனக்கு வந்து காம உணர்ச்சியா அது தூண்டுது. அதனால ஏதோ அசம்பாவிதம் நடக்கிறதுக்கான வழிவகுக்கும். இனிமே நீங்க எல்லாரும் வேஷ்டிய போட்டுட்டு வாங்கன்னு நான் சொன்னா
நாயே நாயே நாதேரி நாயே, நீ எல்லாம் எதுக்குடா ஒரு மனுஷ பிறவியா ஆளுற?
இன்னொன்னு பெருமையா வேற சொல்லியிருக்காங்க, நான்லாம் சட்டை போடாம சுத்துவோம். அது வந்து நீங்க பெருமைப்படுத்துறது எங்களை. ஒரு பையன் சட்டை போடாம போட்டானா அவனை செக்ஷுவலா அபியூஸ் பண்ணக்கூடாது, ஆப்ஜெக்டிஃபை பண்ணக்கூடாதுன்னு எங்களுக்கு ஒரு அறிவு இருக்கு. ஆண்களுக்கு அந்த அறிவே கிடையாது. அதனால நீங்க நாங்க சட்டை போட்டு நடப்போம்.
ஒரு ஆண் வெளியில போய் குடிக்கிறத பத்தி பேசல, ஒரு ஆண் வெளியில போய் ஸ்மோக் பண்றத பத்தி பேசல, இல்லைங்களா? ஒரு ஆண் என்ன படிக்கணுங்கிறத பத்தி இங்க பேசல, ஒரு ஆண் எப்படி எல்லாம் தன்னை வாழ்க்கையை நிர்ணயிச்சுக்கணுங்கிறத பத்தி இங்க டிஸ்கஷனே வரல. ஏன்னா பிறக்கும் போதே ஒரு ஆணுக்கு இருக்கிற சுதந்திரம் அந்த பொண்ணுக்கு இல்ல. பிறப்பிலேயே பிறந்து குழந்தை கையில நீங்க வாங்குறீங்களா, அப்பவே ஆணுக்கு வந்து ஒரு இடத்துல கையில கொடுக்கும் போது நீங்க குழந்தை கொடுப்பாங்க. பொம்பளை பிள்ளையா இருந்தா முதல்ல ஆடை போட்டு கையில கொடுமா. தாயை தவிர அங்க இருக்கிறவங்க கொடுக்கும் போது மூன்றாம் அவர் பார்க்கும்போது அதை தவறா பார்க்க கூடாதுங்கிறதுக்காக அதை செய்யறோம்ல, அங்கிருந்தே ரெஸ்ட்ரிக்ஷன்ங்கிறது இருக்கு. இது கன்சர்ன். நான் திரும்ப திரும்ப நான் சொல்றேன், பாதுகாப்பு என்பது வேறு. அதை நம்ம தான் பார்க்கணும். நம்ம பிள்ளைக்கான பாதுகாப்பை நம்ம தான் பார்க்கறது, ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி. ஓகேங்களா?